உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க எட்டு சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து நான்காம் தேதி வாஸ்து நாள், ஜூன் நான்கு வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட தி சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ரிஷபராசி காலபுருஷனின் இரண்டாவது ராசியா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிரனின் ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசியிலேயே சூரியன் புதன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய நிலை, மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான், நான்காம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்படியே பார்த்தோம் அப்படின்னா உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு, பதினோராம் இடத்தில் யார் இருக்கிறது? சனி பகவான், பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். ஸோ இதுதான் கிரக அமைப்புகள் உங்களுடைய ராசி. இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு என்ன சொல்ல வருது, என்ன மாற்றத்தை கொடுக்க வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ராசியிலேயே இருக்கக்கூடிய சூரியன் புதன் இணைவு அப்படிங்கிறது புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. அப்போ நாளுக்குடைய நாளுக்குடைய சூரியனும் ஐந்து குடைய புதனும் சேர்ந்து இணைவு பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது அதிர்ஷ்டம். இந்த டைமில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சிறப்பாகவே வேலை செய்யும். கண்டிப்பாக சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா ஐந்து அப்படிங்கிறது அதிர்ஷ்டம், பாக்கியம். நாலு அப்படிங்கிறது நடப்பில். இப்போ இந்த கரண்டில் உங்களுக்கு இந்த மாதத்திலேயே நிறைய விஷயங்கள், எண்ணிய காரியங்கள் என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க, எதற்கான முயற்சிகள் எடுத்தீங்க, அந்த முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்குது. இந்த அமைப்பு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் மட்டுமல்ல, நல்ல முன்னேற்றத்தையும் உங்களுக்கு தரும், தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு கடந்த கால நிகழ்வுகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ என்னன்னா, ரிஷபராசியை பொறுத்த வகையில் ஜென்ம குருவாக அவருக்கு இருந்த ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்கள் பொறுத்த வகையில் உச்ச சுக்கிரன் போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, சனி ராகுவோட பிடியில் சிக்கி இருக்கு இருந்த காலம். இப்படின்னு பல்வேறு விஷயங்களை சந்திச்சாச்சு. இதில் குறிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரே டென்ஷன், ப்ரெஷர், இனம் புரியாத ஒரு கவலை, எடுத்துக்கொண்ட செயல் எதையுமே சரியாக நடக்கலைங்கிற ஒரு கவலை, வருத்தம். ஆமாம், நம்மளை சுற்றி எவ்வளவு நல்லது நடந்தாலும் நமக்கு நல்லது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. வேலை மற்றும் தொழில் அமைப்புகளில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம், முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருந்து வந்த காலம். அதே போல் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னாக்க மனசு எப்போதுமே ஒரு சஞ்சலமாகவே இருந்துச்சு. மனம் தடுமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்து வந்த காலம். இப்போ அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. என்ன மாதிரி கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கையில் குரு பெயர்ச்சி நடந்திருக்கு, ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கு, சனி பகவானோட பெயர்ச்சி நடந்திருக்கு. அது இல்லாமல் மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட பெயர்ச்சியும் நடந்திருக்கு. ஸோ இவ்வளவு பெயர்ச்சிகளும் கிரகங்களில் பெயர்ச்சிகளும் மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளுக்கும் மனிதர்களுக்கும் மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். என்ன மாற்றங்கள் நடக்க இருக்கும் அப்படின்னா அவரவர் சுய ஜாதகத்தில் பிறப்பின் அடிப்படையில் லக்கணம், ராசி, தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும். இப்போ இருக்க கோச்சார நிலைகள் ரொம்ப சாதகமான அமைப்பாக யாருக்கு இருக்கு அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கு. பாருங்க, குரு நல்ல ஸ்தானபலம் பெற்று இரண்டாம் இடத்துல அற்புதமாக இருக்கிறார்.
ஆமாம், தேவையான பொருளாதார உதவி, பணவரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், குடும்ப அமைப்புகளில் சந்தோஷம் நடக்கவும், நிக சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கவும் காரணமாக இருக்கிறார். அதே போல் நம்ம பேசுகிற வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதையை கூட்டி தர்றார். முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா பார்வை பலன் அப்படிங்கிறதும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. எங்கெங்கே இடங்களை பார்க்குறாரு அப்படின்னா, எங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அந்த இடத்த ஃபுல்லாக பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை தீருது, எதிரி பிரச்சனை தீருது, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் மாறுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை தொழிலில் இருக்கக்கூடிய மறைமுக நேர்முக எதிரிகள், மேலதிகாரிகளோட தொந்தரவுகள்லாம் மாறக்கூடிய அமைப்பு உருவாகுது. அடுத்து அசிங்கம் அவமானம்னு சொல்லக்கூடிய, மனஸ்தாபம்னு சொல்லக்கூடிய, மன இறுக்கம்னு சொல்லக்கூடிய கோர்ட்டு கேஸு வழக்குகள்லாம் சாதகமாக முடியக்கூடிய நிலையை கொடுக்குது. அடுத்து தொழில் சார்ந்த அமைப்புகளில் முன்னேற்றம் கொடுக்குது. பதவி உயர்வு, ஆமாம், பதவியில் பேர் புகழ் முன்னேற்றம் தர்றது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயத்தில் பல்வேறு விதமான லாபங்கள், பல்வேறு விதமான தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறதுல அதில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஆமாம், அடுத்து சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது மூத்தோர் முன்னோர்கள் வழிகாட்டுதல் அப்படிங்கிறதும், திடீர் பணவரவு, அதாவது எதிர்பார்த்த பழைய விஷயங்கள்லேருந்து வராது அப்படின்னு நினச்ச விஷயம் வர்றது, கிடைக்கிறது. ஆமாம், முன்னோர்கள் சொத்து ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது, அவங்க மூலமாக திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அப்போ உங்களுடைய ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல இந்த மாதம் அமர்ந்திருக்கிறாரே, எப்படி அப்படின்னு பார்க்கையில் வேலைக்காக தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் போகிற அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. சுற்றுலா போகிற அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் தொழில் முதலீடுகள் செய்கிறதுக்கு ரொம்ப அருமையான காலகட்டமாக இருக்குது. வேலை தொழில் முதலீடுகள் செய்கிறது நல்ல காலகட்டமாக இருக்குது. ஆமாம், அடுத்து நிம்மதியான உறக்கம், அமைதி, சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் அந்தரங்க உறவு நிறைகள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப அமைப்புகளில் ரொம்ப அருமையாக சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அதே போல் தொழில் சார்ந்த வேலை சார்ந்த அமைப்புகளும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்போ தெரிஞ்ச தொழிலே தெரிஞ்ச வேலையை தொழிலாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்கிக்கலாம், நல்லா இருக்குது. படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. புத ஆதித்யம் யோகம் ஏற்பட்டிருக்குது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கான படிப்பு தேர்வு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, அதில் என்ன விதமான தசாபுத்திகள் அமைப்பு இருக்குது, இந்த கோச்சார நிலைகளில் சாதகமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளில் எது உங்களுக்கு எது சார்ந்த பலன் அப்படிங்கிறது அதீதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனெடுத்து அதை ஃபாலோ பண்ணி பலனடைகிறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கையில் வியாழக்கிழமை தோறும் குருதட்சணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பை தரும். பேர் புகழ் வருமானம் சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமண சுபகாரியங்கள் நடக்கிறது. ஆமாம், குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு வைக்கிறது, எதிர்காலம் குறித்த விஷயங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க நல்ல ஒரு ஒரு திட்டம் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னாக்க அது சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வகையில் ரொம்ப சிறப்பாக அமைப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.